நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய Finalist செலக்ட் பண்றதுக்காக நடக்கிற டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல இந்த வாரம் Retro ரவுண்ட் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இந்த Retro ரவுண்ட்ல நம்ம ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே 80ஸ்ல வந்த மெகாஹிட்டான பாடல்களை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த நிலையில இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமியான Nasreen, gayathri, ஆதியா, ஸ்ரீவர்ஷினி மற்றும் சரஸ்வதி போன்றவர்களுக்கு என்ன ஆச்சுன்றதையும், இந்த காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் இதுல யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை தொடர்ந்து இதுல யாரெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க, யார் வெளியே இருக்காங்கன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10 Retro ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இருக்க Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மொத்தம் 5 காம்படிஷன்ல ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு 80ஸ்ல வந்த மெகா ஹிட் பாடல்கள், அதுலயும் பெரும்பாலும் இளையராஜா, எஸ்பிபி, janaki அம்மா, சித்ராமா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாமையா பாடி தெறிக்க விட்டுருந்தாங்க. அப்படி இதுல இந்த வாரம் மொத்தமா நடந்த 5 காம்படிட்டிவ் ரவுண்ட்ல gayathri, ஆதியா, பிரியங்கா, ஆதனாஸ்ரீ மற்றும் லைனட் இவங்க 5 பேருமே வெற்றி பெற்று நிறைய ஸ்டார்ஸ் வாங்கி அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. இதன் காரணமா இந்த 5 குழந்தைகளுக்கும் டிக்கெட் டு ஃபினாலேல Finalist ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அதன் பிறகு இதுல நினைத்தாலே இனிக்கும் படத்துல எம்எஸ்வியோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நம்ம ஊரு சிங்காரின்ற பாடல் தாறுமாற பாடி தெறிக்க விட்ட ஆதியா அவர்கள் colourful performance of the week award வாங்கி அதுக்கு 5000 கிஃப்ட் வவுச்சரும் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து காதல் பரிசு படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் janaki அம்மா பாடின ஏ உன்னை தானே என்ற பாடல சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட்ட லைனட் அவர்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வெற்றி பெற்று அதற்காக 5000 கிஃப்ட் வவுச்சரை வாங்கியிருக்காங்க. இதுல வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளும் மேன்மேலும் அற்புதமா பாடி வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமியான Nasreen, சாரா ஸ்ருதி மற்றும் ஸ்ரீவர்ஷினி போன்றவர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு வெற்றியுமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த Retro காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்றதை பார்க்கும்போது இதுல நடுவர்கள் எடுத்த முடிவு சரியா தவறா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.